அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில விருச்சிகம் ராசிக்கு குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த விருச்சிகம் ராசிக்கு கந்தாய பலன்களை அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு தமிழ் புத்தாண்டு வருதுனாக்க பஞ்சாங்கத்துல கந்தாய பலன்கள் போட்டிருப்பாங்க. அதை வந்து எவ்வளோ அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னாக்க விருச்சிகம் ராசிக்கு ஆதாயம் 8, விரயம் 14. அப்போ இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதாயம் சற்று குறைவாகவும் விரயங்கள் சற்று அதிகமாகவுமே இருக்கு. இப்ப நட்சத்திர கந்தாய பலன்களை பார்க்கும்போது விசாக நட்சத்திரத்துக்கு வந்து முதல் கந்தாயம் 1, நடு கந்தாயம் 0, கடை கந்தாயம் 0. அனுஷம் நட்சத்திரத்துக்கு முதல் கந்தாயம் 4, நடு கந்தாயம் 1, கடை கந்தாயம் 3. கேட்டை நட்சத்திரத்துக்கு முதல் கந்தாயம் 7, நடு கந்தாயம் 2, கடை கந்தாயம் 1. இப்போ இந்த முதற் கந்தாயம் என்பது சித்திரை முதல் ஆடி மாசம் வரலும், நடு கந்தாயம் என்பது ஆவணி முதல் கார்த்திகை மாசம் வரலும், கடை கந்தாயம் என்பது மார்கழி முதல் இந்த வருஷம் முடியும், இந்த குரோதி வருஷம் முடிகிற பங்குனி மாசம் வரலும். இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த விசாக நட்சத்திரத்துக்கு இரண்டாவது மூன்றாவது நடுக்கந்தாயத்தும் 0 இருக்கு, மூன்றாவது அதாவது கடை கந்தாயத்திலையும் 0 இருக்கு. அப்ப நடுவுல வந்து 0 இருந்தாக்க எதிர்காலம் வாழ்க்கை பற்றிய பயம் இருக்கும். கடை கந்தாயம் 0வாக இருந்தாக தன விரயம், பொருளாதார ரீதியாக பணம் வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க கந்தாய டீடைல்ஸ் பார்க்கும்போது நட்சத்திர கந்தாயத்துல விசாக நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா கேட்டை அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. இப்போ வந்து இந்த விருச்சக ராசிக்கு குரோதி வருஷம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பாக்குறதுக்கு முக்கியமா இந்த வருட கிரகங்களை எடுத்துக்கிறார். அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. இந்த குரு பகவான் மே மாதத்திலிருந்து, அதாவது சித்திரை 18ஆம் தேதியிலிருந்தே உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கும். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசியை பாக்குறதுனால தெளிவு வரும், உடல்நலம் ஆரோக்கியம் வந்து பெறும். நீண்ட நாளா ஆரோக்கிய குறைவுகள் இருந்து பிரச்சனையோடு இருந்த இந்த மாசம் போன மாசம் எல்லாம் பாத்தீங்கன்னா கடுமையான பிரச்சனை. அது வந்து உங்களுக்கு சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியமா இருப்பீங்க. பொதுவாகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் வீட்டுல குரு இருக்கிறாரு. இந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறது நன்மைதான். இந்த கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள், பிரச்சனைகள், சதா சண்டை போட்டுட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் மாறும், ஒற்றுமை இருக்கும், ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அதாவது குடும்பத்துல பிரியாம சண்டை போட்டுட்டே இருந்துட்டு இருக்கீங்க, இத்தனை நாளா ஒரு அந்யோன்யம் இல்லை, மகிழ்ச்சி இல்லைன்னாக்க ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவரோட விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அப்படி விட்டு கொடுத்து போகும்போது ஆட்டோமேட்டிக்கா குடும்பம் வந்து ஹாப்பியா இருக்கும், ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அதுவும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட உங்களுக்கு சில கசப்பான அனுபவங்கள் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இனிமேல் வாழ்க்கை துணைவரை நீங்க புரிந்து கொள்ளக்கூடியவராகவே இருப்பீங்க. வாழ்க்கை துணைவரை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அதனால இனிமேல் பெரிய அளவுக்கு சண்டை வராது, பிரச்சனை இருக்காம இருக்கும். ஆனா திருமண வாழ்க்கையில பிரிஞ்சிருக்கீங்க, டிவோர்ஸ் வாங்குற அளவுக்கு போயிருக்கு பிரச்சனை, அல்லது டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கு, வழக்குகள் இருக்கு அப்படின்னாக்க, அதாவது ஒரு பிரச்சனையோடு இருக்கீங்க, பிரிந்திருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க உங்க ஜாதகத்தின் படிதான் இந்த விஷயம், இது முடிவுக்கு எப்படி வரும்ன்றது. உங்க ஜாதகத்துல இருதாரம் இருக்குன்னு வச்சுங்களேன், இருதார தோஷம், அதாவது கலஸ்தர தோஷம் அல்லது தார தோஷம் இருக்கு அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த டிவோர்ஸ் போன்ற கேஸ்கள்ல வந்து உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு மறுமணம் ஆகும். மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா மறுமணம் ஆகும். நமக்கு ஒரு விதி இருக்கு, செகண்ட் மேரேஜ் ஆகணும் அப்படின்ற விதி இருக்கு அப்படின்னாக்க அதை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போகும். நம்ம என்னதான் தடுக்கலாம்னு நினைச்சாலையும் தடுக்கவே முடியாது. அப்படி இல்லைனாக்க நம்ம அப்படியே இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு முதல் திருமணம் முடிந்து ரெண்டாவது திருமணமே ஆகாம கூட இருக்கும். அதுவும் வந்து சில பிராப்தங்கள் தான், அதுக்கான சூழ்நிலையே அமையாம இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து சரியான பரிகாரம் செய்யும் போது உங்களுக்கு அந்த பரிகாரத்தின் மூலம், இறைவனுடைய அருளின் மூலம் உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வழக்குகள்ல இருக்கீங்க, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கீங்க, பிரச்சனையோடு இருக்கீங்க அப்படின்னாக்க ஒரு தீர்வுகள் ஏற்பட்டு செகண்ட் மேரேஜுக்கு போகும். அது வந்து உங்க சுய ஜாதகத்தின்படிதான். திரும்பவும் சொல்றேன், சப்போஸ் உங்களுக்கு அந்த ரெண்டு தார தோஷம், கலஸ்திர தோஷம், தார தோஷம் இல்லை அப்படின்னாக்க நீங்க வந்து பயப்பட தேவையில்ல. தற்காலிக பிரிவு என்பது மீண்டும் சேரக்கூடியதாகவே இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா லீகல் ஆக்டிவிட்டி எல்லாம் போயிருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு தாரம் தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னாக்க நீங்க வந்து லீகல் ஆக்டிவிட்டிக்கு போயிருக்க மாட்டீங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க பிரச்சனை இருக்கும், ஆனா பிரிந்திருப்பீங்க. அது தொழில் காரணமா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன சண்டை போட்டு கூட பிரிந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த குரு ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு, கவலைப்பட தேவையில்லை. கடந்த காலங்கள்ல எதிர்பாலினரால் நிறையவே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அல்லது பொதுவாகவே உங்ககிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்க கூட உங்களுக்கு திடீர்னு வந்து உங்களை கைவிட்டிருப்பாங்க, அல்லது உங்களை ஏமாத்திருப்பாங்க, உங்களை விட்டு பிரிந்திருப்பாங்க. அந்த பிரிந்து போனவர்கள், கசந்து போனவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால அந்த எதிர்பாலினுடைய நட்பு அல்லது ரிலேஷன்ஷிப்லாம் வந்து உங்களுக்கு இந்த வருஷம், இந்த குரோதி வருஷத்துல தீரப்போது. நீங்க தான் அந்த இடத்துல டாப்பா நிக்க போறீங்க, உங்களை தேடிதான் அவங்க வரப்போறாங்க, கவலையப்பட தேவையில்லை. அடுத்தது இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்ற முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுங்க. இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து வக்கரமாகும் போது இதெல்லாம் நடக்கும். எப்ப வக்கரமாகிறார் அப்படின்னாக்க, வக்கரம் வந்து அக்டோபர் 9ஆம் தேதி வக்கரமாகிறாரு. அதுல இருந்து 2025 ஜனவரி 4ஆம் தேதி வரலும் வக்கரகதியில இருக்கிறார். இந்த டியூரேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். ரெண்டுக்குரியவன் ஏழாம் இடத்துல இருந்து வக்கரமாகும் போது தன வரவு வரும். அதே போல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த நேரத்துல திருமண முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும். பிரிந்த கணவன் மனைவி ஒரு தாரம் மட்டும்தான் இருக்குன்னா அவங்க திரும்பவும் சேர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. சோ இந்த அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 4ஆம் தேதி வரலும் வக்கர காலம், இந்த காலம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது அப்போ வருடத்தோட முதல் பகுதியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, வருஷத்தோட முதல் பகுதி பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஜூன் 29ஆம் தேதி சனி வக்கரமாயிடுறாரு. உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கு. சனி அர்த்தாஷ்டம சனியாக இருந்து உங்களுக்கு வக்கரமாவது ஒரு நெகட்டிவ் தான். அதனால குருவோட பார்வையில் உங்க ராசி இருக்கிறதுனால கடந்த காலத்துல இருந்த பாதிப்பு பெருசா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. உடல்நல விஷயத்துல சொல்றேன் நான். ஏன்னா 4ஆம் பாவகம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துல சனி இருந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பாதிக்கும். ஒரு இடமாற்றங்கள் ஏற்படும், வேலையில தொழில ஒரு இடமாற்ற சிந்தனைகள் ஏற்படும், வேலையில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15ஆம் தேதி வரலும் இந்த டியூரேஷன்ல வந்து சனி வக்கரம் 4ஆம் இடத்துல வக்கரகதியில இருக்கிறாரு. இந்த வக்கரம் முடிஞ்ச உடனே குரு வக்கரம் ஆயிடுறாரு. குரு வக்கரம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். சனி வக்கரம் வந்து இடமாற்றங்கள், பயணங்கள், அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் தவிர்த்துருங்க. அது வந்து பெருசா குடும்பத்தை பாதிக்காது. இருந்தாலும் தாம்பத்திய வாழ்க்கையில கொஞ்சம் இடைவெளி இருக்கும். ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும், அல்லது உங்களால முடியாம இருக்கும். ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருக்கும். மொத்தத்துல இந்த டியூரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்க கணவன் மனைவிக்குள் பெருசா சண்டை வராது. இருந்தாலும் ஒரு இடைவெளி என்பது ஒரு மெல்லிலை போல இருந்துகிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு அக்டோபர் மாசம் 15ஆம் தேதி வரல ஒரு சின்ன ஒரு இடைவெளி இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த நேரத்துல நல்ல ஒரு புரிதல்களும் ஏற்படும். அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாழ்க்கை துணைவர் பற்றிய புரிதல்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த சனி இருக்கிறது 4ஆம் இடத்துல வக்கரமாகிறது வந்து நன்மை கிடையாது. அது வந்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குது. ஆனா குரு வந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறது பெரிய அளவுக்கு பாசிட்டிவ் தான். இப்ப வந்து ராகு பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு 5ஆம் பாவகத்திலையும் கேது 11ஆம் பாவகத்திலையும் இருக்கு. இந்த ராகு பகவானை பொறுத்தவரையிலும் 5ஆம் இடத்துல இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, இப்போ புதிதாக சில பேருக்கெல்லாம் காதல் வரும். காதல்ல வந்து விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிர்ப்பாளினுடைய நட்பு வரும், காதல் வரும், அஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வரும். இந்த காலகட்டத்துல ஏற்கனவே காதலிச்சு இருக்கிறவங்க மனக்கசப்போடு இருக்கீங்க, ஒரு இடைவெளி இருந்துட்டு இருக்குன்னாக்க உங்களுக்கு வந்து அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 4ஆம் தேதிக்குள்ள, அடுத்த வருஷம் 2025 ஜனவரி 4ஆம் தேதிக்குள்ள அதாவது பிரிந்திருந்த காதலர்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல காதலர்களுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையும் இருக்கும். இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல வருடத்தோட முதல் பகுதியிலேயே சில பேருக்குலாம் காதல் வரும். இந்த காதல் வந்து அதுல கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகிறது இந்த மாதிரியும் கொஞ்சம் வரும் சில பேருக்கெல்லாம். சோ காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை முதல் பகுதியில கொஞ்சம் கஷ்டமாகவும், அதாவது அக்டோபர் வரல, அக்டோபருக்கு பிறகு ஹாப்பியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதே போலதான் திருமண வாழ்க்கையும் முதல் பகுதியில பெரிய அளவுக்கு சண்டை இல்ல, ஒற்றுமைதான் இருக்கும். ஆனா ஒரு மெல்லிய இடைவெளி இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில பெருசா வந்து ஒரு ஒற்றுமை இல்லாத அல்லது சூழ்நிலை சரியாக அமையாம இருக்கும். அக்டோபர் மாசத்துக்கு மேல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம், புரிதல்கள், தாம்பத்திய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இதெல்லாமே இருக்கும். இந்த 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. திருமணம் ஆயிடும், உடனே மேரேஜ் ஆன உடனே புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு. அதனால வந்து அது ஒரு பாசிட்டிவ் தான். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். அதை வந்து நீங்க வந்து நாசுக்கா சமாளிக்கணும். 11ஆம் பாவகத்துல கேது பகவானை பொறுத்தவரையிலும் குருவோட பார்வையில கேது இருக்கிறாரு. அதனால உடன் இருந்தவர்கள், உடன் பணிபுரிவர்கள், நண்பர்கள், கடந்த காலத்துல உங்களை விட்டு போனவங்க எல்லாம், ஏமாத்தினவங்க எல்லாம் மீண்டும் உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது இருக்கிறது பாசிட்டிவ் தான், குரு இருக்கிறது பாசிட்டிவ் தான், சனி வக்கரமாவது பாசிட்டிவ் கிடையாது, குரு வக்கரமாவது பாசிட்டிவா வேலை செய்யும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இடத்துல ஒரு 70% அளவுக்கு இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும் விருச்சிக ராசிக்கு. இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் நீங்க வந்து துவரம் பருப்பு தானமா கொடுக்கிறது, அதே போல பாத்தீங்கன்னாக்க ஆடை நோயாளிகளுக்கு அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு, வறுமையில் இருப்பவர்களுக்கு ஆடை தானம் கொடுக்கிறது, அவர்களுக்கு துவரம் பருப்பு தானமா கொடுக்கிறது, அதை மட்டும் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே ஹெல்த் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.